வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பாமக நிர்வாக குழுவில் இருந்து அன்புமணி நீக்கம், Ramadoss அதிரடி அறிவிப்பு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் Ramadoss கட்சியின் தலைமை நிர்வாக குழுவை கலைத்து அன்புமணி ராமதாஸை நீக்கி இருபத்தி ஓரு பேர் கொண்ட புதிய நிர்வாக குழுவை அறிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை நிர்வாக குழுவை கலைத்து அதில் இருந்து அன்புமணி ராமதாஸை நீக்கி அந்த கட்சியின் நிறுவனர் Ramadoss டாக்டர் Ramadoss அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். மேலும் இருபத்தி ஓரு பேர் இருபத்தி ஓரு பேர் கொண்ட புதிய நிர்வாக குழுவையும் அவர் அறிவித்துள்ளார். பாமகவில் கடந்த சில நாட்களாகவே நிறுவனர் Ramadoss மற்றும் அக்கட்சியின் தலைவர் அன்புமணி Ramadoss இடையே உட்கட்சி பூசல் நிலவி வருவதாக தகவல்கள் வெளியாகின. இந்த நிலையில் இன்று Ramadoss வெளியிட்டுள்ள அறிவிப்பு அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதியதாக அறிவிக்கப்பட்டுள்ள இருபத்தி ஓரு பேர் கொண்ட தலைமை நிர்வாக குழுவில் பாமகவின் மூத்த தலைவர்களான G K Mani, Arul, A K Murthy ஆகியோர் முக்கிய இடங்களை பிடித்துள்ளனர். அன்புமணி Ramadoss இடம் பிடித்திருந்த முந்தைய தலைமை நிர்வாக குழு கலைக்கப்பட்டு இந்த புதிய குழு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அதிரடி நடவடிக்கையின் மூலம் பாமகவில் ஏற்பட்டுள்ள அதிகார போட்டி மேலும் வலுவாக வலுப்பெற்றுள்ளதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். கட்சிக்குள் அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவாக இருக்கும் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்கப்பட வேண்டும். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.